ரொம்ப ஒரு 20-25 வருஷம் முன்னாடி அந்த வழக்கு நடந்திருக்குது. ஸோ அவங்க ஒரு தவறு பண்ணுறதுக்காக மதம் மாறக்கூடிய கலாச்சாரமும் இருக்குது. இப்படி இருக்கிறப்ப இந்த மதம் மாறக்கூடியது, மனிதர்கள் நினைச்சா மதம் மாறிக்கலாம். இப்போ வந்து பெரியார் தாசன் ஒருத்தரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இறந்துட்டார். முன்னாடி ஹிந்துவாக இருந்தார், டிகேல இருந்தார், அப்புறம் கிறிஸ்தவத்துக்கு மாறினார், அப்புறம் பௌத்தத்தை தழுவினார், அதுக்கப்புறம் வந்து முஸ்லீமாக மாறினார். இறக்குறப்ப ஒரு முஸ்லீமாக தான் இறந்தார். ஸோ இது மாறக்கூடியது தானே. மாறக்கூடிய இன்றைக்கி நீங்கள் இஸ்லாமியராக இருந்து ஒரு இடஒதுக்கீடை பெற்றுக்கொண்டு நாளைக்கு நீங்கள் வந்து ஹிந்துவாக மாறிட்டீங்கன்னா ஏதோ ஒரு இஸ்லாமியருக்கு அந்த இடஒதுக்கீடு கிடைக்க போகிறத நீங்கள் தட்டி பறிச்சுட்டு திரும்ப மதம் மாறிடுறீங்க. அப்போ மதம் மாறிட்டாக்க அந்த நீங்கள் இடஒதுக்கீடு மூலம் பெற்ற கல்வியை திரும்பி வாங்க முடியுமா? அந்த இடஒதுக்கீடு மூலம் பெற்ற வேலைவாய்ப்பை திரும்ப வாங்க முடியுமா? அதற்காக தான் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய மகான்கள் மத ரீதியான இடஒதுக்கீடு வேண்டாம்னு சொன்னாங்க. Congress அதை செய்ய பார்க்குறாங்க.
மதத்தை வச்சு மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம், மதம் மாறிடுவாங்க. மாறக்கூடிய விஷயத்துக்கு ஒரு பர்மனண்ட் ஒரு விஷயம் செய்ய முடியாது இல்லை. அதை தான் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினவங்க செஞ்சாங்க. இப்போ Congress என்ன பண்ணுது, இடஒதுக்கீடை கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்கணும், கிறிஸ்துவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு அவங்க எங்கே செஞ்சாங்கன்னு கேட்டால் ட்ரையல் பண்ணாங்க ஆந்திராவில். கிட்டத்தட்ட 5 தடவை முயற்சி பண்ணாங்க. 5 தடவையும் நீதிமன்றம் தடுத்து நிப்பாட்டிருக்கு. ஒவ்வொரு தடவையும் தவறு தவறுன்னு நிப்பாட்டி இருக்குது. ஏன்னா நீதி அரசர்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நீதி பரிபாலனத்தில் தெரிஞ்சிருக்கு, இப்படி இடஒதுக்கீடு கொடுத்தால் தவறாக போய் முடியும் என்பது நீதித்துறைக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் Rahul Gandhi க்கு தெரியல, மல்லிகார்ஜுனா கார்கேவுக்கு தெரியல. இப்போ சல்மான் குர்ஷித்னு ஒரு Congress லீடர் இருக்கார். அவர் என்ன சொல்றார், உத்தரப்பிரதேசத்தில் போய் நின்றுக்கிட்டு நீங்கள்லாம் ஓட் ஜிகாத் பண்ணணுங்கிறார். ஜிகாத்னா புனிதம், நீங்கள் ஓட் ஜிகாத் பண்ணணும், லவ் ஜிகாத் போல ஓட் ஜிகாத் பண்ணணும், ஓட் ஜிகாத் பண்ணி நீங்கள் BJP யை விரட்டணும் அப்படின்னு அவருடைய மனைவி போய் அங்கே பிரச்சாரம் பண்ணுறாங்க. இதே போல் ஓட் ஜிகாத் பண்ணுறாங்க, ஓட் ஜிகாத் பண்ணுற முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு பிரதமர் பேசிட்டாக்கா ஐயோ இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிட்டாரு. சல்மான் குர்ஷித்துடைய மனைவி அப்படி பேசுறது வெளியில் வர மாட்டேங்குது. ஆனால் modi அவர்கள் பேசுறதை மட்டும் கிரிட்டிசிசம் பண்ணுறாங்க. இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் சார், இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு, அவங்களும் இந்தியர்கள் தானே கேட்குறீங்க. சரி, சிறுபான்மையினருக்குன்னு சலுகைகள் இருக்குல்ல, அது ஏன் பெரும்பான்மையினருக்கு சலுகைகள் இல்லை? சிறுபான்மையினருக்கு ஏகப்பட்ட சலுகைகள் இருக்குது. ஆனால் பெரும்பான்மை மக்களுக்குன்னு தனிப்பட்ட சலுகைகள் என்ன இருக்குது? ஒரு திட்டத்தை அனுபவிக்கிறா அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இப்போ அனைவருக்கும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கணும், அதில் இந்துக்களுக்கு 80% கொடுக்கணும், இஸ்லாமியர்களுக்கு 10% கொடுக்கணும், கிறிஸ்துவர்கள் 4% கொடுக்கணும், பார்சிகளுக்கு 2% கொடுக்கணும் அப்படியா சொல்கிறாங்க.
எல்லாரும் காமனாக தானே கொடுக்குறாங்க, காமனாக தானே எல்லா விஷயமும் நடக்குது. இடஒதுக்கீடு மட்டும்தானே ஜாதி அடிப்படையில் கொடுக்கப்படுது, பாக்கி எல்லாமே பொதுவாக தான் எல்லா மக்களுக்குமான விஷயங்களை தான். முத்ரா கடன் திட்டத்திலேருந்து நீங்கள் எந்த நலத்திட்டங்கள் எடுத்துக்கிட்டாலும் இப்போ ஸ்டாலின் சொன்ன உரிமை தொகை முதற்கொண்டு எல்லா ஜாதி மதத்துக்கு உட்பட்ட எல்லாருக்கும் தானே வழங்கப்படுது. அப்படி தானே டிஃபைன் பண்ணுறாங்க. ஆனால் இஸ்லாமியர்கள், சிறுபான்மையர்கள், கிறிஸ்துவர்களுக்குன்னு தனித்தனியாக அவங்களுக்கு சில பலன்கள் இருக்க, நன்மைகள் இருக்க, சில சௌரியங்கள் செஞ்சு கொடுத்துருக்க அரசமைப்பு சட்டம், அதெல்லாம் நீக்கிடலாமா? இடஒதுக்கீடு கொடுத்துட்டு அந்த சலுகைகள்லாம் ஒட்டுமொத்த சிறுபான்மையினருக்கு தனி சலுகை கிடையாது, எந்த சலுகை சிறுபான்மை மக்களுக்கு கிடையாது. காலி பண்ணுன்னு சொல்லிடலாமா? காலி பண்ண ஏற்றுப்பாங்களா? இப்போ ஒரு விஷயம் தெரியுங்களா? இப்போ ஒரு ஆய்வறிக்கை ஏதோ ஒரு சேனலில் பார்த்தேன் நான். இந்துக்கள் வந்து 84% இருந்திருக்கிறாங்க 50s. இஸ்லாமியர்கள் 8-9% இருந்திருக்காங்க. இன்னைக்கு இந்துக்கள் 78% குறைஞ்சி போயிருக்காங்க, இஸ்லாமியர்கள் 14% இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. அதில் கிறிஸ்தவர்களுடைய பாப்புலேஷன் ஒரு 3-4% இன்க்ரீஸ் ஆகிருக்குது. இது எப்படி நடக்குது? இது ஏன் நடக்குது? ஒரு மத்திய மந்திரி ஏதோ கேள்வி கேட்டிருக்கிறாங்க அது சம்மந்தமாக. இது வந்து பாப்புலேஷனை குழந்தை பெற்று தான் இந்த பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகுதா, இல்லை மதம் மாற்றி இந்த பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்குதா, இல்லை ஊடுருவற்காரர்களால் இந்த பாப்புலேஷன் அதிகரிச்சிருக்கு? இப்போ எல்லை பாதுகாப்பு படையில் இருந்த ஒரு அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி ஒரு புக் எழுதியிருக்காரு. புக் எழுதி ஒரு 10 வருஷம் இருக்கும் போல இருக்கு. அந்த காலகட்டத்தில் 2 கோடிக்கு மேற்பட்டவர்கள் பாக்கி பங்களாதேஷ்லேருந்து ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு 10 வருஷத்துக்கு முன்னாடி டேட்டா கொடுக்குறாரு. இப்போ அது நான் 6 கோடி ஆயிருக்கும்ல. சக இந்திய இஸ்லாமியனுக்கு கிடைக்க வேண்டிய பலன்களை போலியாக குடியேறி சட்டத்துக்கு புறம்பாக குடியேறிய பங்களாதேசிகளுக்கும் ரோஹிங்கியாவுக்கும் அது போய் சேருது இல்லை. இடஒதுக்கீடு கொடுத்தா என்ன ஆகும்? நம்ம நாட்டு மக்களுக்கு, நம்ம நாட்டு என் சகோதரன் இஸ்லாமிய சகோதரனுக்கும் கிறிஸ்துவ சகோதரனுக்கும் நான் செய்ய வேண்டிய நன்மைகள் எல்லாமே அவன் என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருக்கான். வெளிநாட்டிலேருந்து வந்தவன். அதுக்காக தான் என்ஆர்சி கொண்டு வந்தாங்க, அதுக்காக தான் சிஏஏ கொண்டு வராங்க, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு. அதை தான் இவங்க எதுக்குறாங்க. ஏன்னா இவங்களுடைய ஓட் பேஸ் இஸ்லாமியர் ஓட் பேங்க் அது இப்போ 14% இருக்குது. அது ஒரு 22% ஆக்கணும், 25% ஆக்கிட்டோம்னா இவங்க பெரிய பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக மாறிட முடியும்னு இவங்க நம்புகிறாங்க. அதுக்காக என்ஆர்சி கொண்டு வரக்கூடாது, சிஏஏ கொண்டு வரக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கான காரணமே அவங்களுக்கு ஓட் பேங்கை உருவாக்கலாம். சார், இப்போ வந்து ஒரு சர்ச்சில் வச்சு இன்னாருக்கும் ஓட்டு போடணும்னு தீர்மானிக்கிறாங்க. அதனால தான் சபாநாயகர் அப்பாவும் முதலமைச்சர் ஸ்டாலினும் கிறிஸ்தவர்கள் நடத்தக்கூடிய மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டு இது நீங்கள் போட்ட ஆட்சின்னு சொன்னாங்க, இது கிறிஸ்துவர் அமைத்து கொடுத்த ஆட்சின்னு சொன்னாங்க. ஒரு பாதிரியார் சொன்னார், நாங்கள் போட்ட பிச்சை திமுக அரசுன்னு சொன்னார். தில்லா சொல்ல முடியுது. ஏன்னா அவங்க சர்ச்சில், அந்த சர்ச்சில் வர்ற ஃபாலோயர்ஸை, பக்தர்களை ஒன்று திரட்டி இந்த தேர்தலில் நம்ம இன்னாருக்கு தான் வாக்களிக்கணும்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அதே போல் மசூதியில் ஜமாத்து கூடி நம்ம இன்னாருக்கு தான் வாக்களிக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அது கன்சால்டேட் ஆகுது.
திமுகவுக்கு கன்சால்டேட் ஆகுது, Congress கன்சால்டேட் பண்ணுறாங்க. யார் பண்ணுறா? அந்த மதத்தின் சார்பில் உள்ள அந்த மதத்தில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் கூடி முடிவு பண்ணுறாங்க. அதை அந்த சக குடிமக்கள் கேட்குறாங்க, அவங்க சொல்கிறபடி கேட்டு நடக்கிறாங்க. அதனால் ஓட்டு கன்சால்டேட் ஆகுது. ஆனால் ஹிந்துக்கள்கிட்ட அப்படி ஒரு கன்சால்டேஷன் இல்லை. ஹிந்துக்கள் 78% இருந்தாலும் அவர்கள் பிரிஞ்சு போயிருக்காங்க. அந்த கன்சால்டேஷன் இல்லை. அந்த கன்சால்டேஷன் இல்லாததுனால இந்த கன்சால்டேஷனை இன்க்ரீஸ் பண்ணா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் அதிகரிச்சுட்டா ஒரு 25% பாப்புலேஷன் அவங்கள ஆக்கிட்டா இது 3 நாளாக பிரிஞ்சிருக்கு. ஹிந்துக்கள் ஓட்டு 20-20% பாதி பிரிஞ்சு போயிடும். ஒரு சமூகம் மட்டும் 25% இருந்துட்டா நம்ம கான்ஃபிடென்ட்டாக பொலிட்டிக்கலில் ஜெயிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க. அதற்காக தான் பங்களாதேஷியை வெளியே போகக்கூடாதுங்கிறாங்க, ரோஹிங்கியாக்களை வெளியே அனுப்பக்கூடாதுங்கிறாங்க, ஊடுருவற்காரர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ மணிசங்கரன் ஒரு பைத்தியம், எங்கள் மயிலாடுதுறை பாராளுமன்றத்தில் வந்து 2 தடவை எம்பியாக இருந்திருக்காரு. அவர் ஒரு பழைய வீடியோ ஒன்று வெளியே வருது. அது தம்மா பிரதம மந்திரி பேசுகிறார். அவர் என்ன பேசுகிறாரு? மணிசங்கரர் என்ன சொல்கிறாரு? பாகிஸ்தானுக்கு நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், பாகிஸ்தானை பகச்சிக்க கூடாது, அது இறையாண்மை மிக்க நாடு. பாகிஸ்தானை பார்த்து ஒருத்தன் இறையாண்மை மிக்க நாடுன்னு சொன்னான்னா அவனை விட பைத்தியம், லூசு, கிராக்கு, மென்டல் இந்த உலகத்தில் யாராச்சும் இருக்க முடியுமா? அவங்கள்ட்ட அணு ஆயுதம் இருக்குது. ஏன் நம்மள்ட்ட அணு ஆயுதம் இல்லையா? நம்மள்ட்ட தான் அணு ஆயுதம் இருக்கு சார். வாஜ்பாய் வெடிச்சே காமிச்சிட்டாரே, அணு ஆயுதம் இருக்கு. இதை பிரதமர் பப்ளிக் மீட்டிங்கில் இதை போலலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லி பிரகடனப்படுத்தினாக்கா இஸ்லாமியர்களுக்கு எதிரானவருங்கிறான். புரியுதுங்களா நான் சொல்றது? பாகிஸ்தான் நமது எதிரி நாடு. நமது எதிரி நாட்டை ஒருவன் கொண்டாடுகிறான், அது தப்புன்னு நம்ம முன்னெடுத்து போறப்ப அது பாகிஸ்தானை குறை சொன்னால், பாகிஸ்தானை குற்றம் சாட்டினால், பாகிஸ்தான் ஆதரவு கொடுக்கிறார் தவறுன்னு சொன்னா இஸ்லாமியருக்கு எதிரானவர் modi ன்றான். 7.5 கோடி பேருக்கு இந்தியா முழுவதும் உயர்கல்வி படிக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு நிதி உதவி செய்து அவர்களுடைய கல்வித்திறம் உயர்த்தி இருக்கிறாரு. 2014 இந்த 10 வருஷத்துல 7.5 கோடி பேருக்கு. திமுக என்ன செய்யுது? கோயம்புத்தூர்ல குண்டு வச்ச தீவிரவாதியை விடுதலை பண்ணிட்டு நான் தான் இஸ்லாமியருடைய பாதுகாவலன்குது. இஸ்லாமியர்கள் இது கேவலப்படுத்தக்கூடிய செயலா? இஸ்லாமியர்கள் இது பெருமைப்படுத்தக்கூடிய செயலா? உங்க சமூகத்துக்காரன் குண்டு வச்சான், 30 பேர் செத்து போயிட்டான், அவனை நான் 30 வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ணிட்டேன், நான் இஸ்லாமியர்கள் பாதுகாவலன், எனக்கு ஓட்டு போடுங்கிறாங்க. அதை இஸ்லாமிய மக்கள் பெரும்பான்மையர் நம்புறாங்க. ஆனால் 7.5 கோடி பேருக்கு உயர்கல்வி படிக்கிறதுக்கான உதவியை செஞ்சு சிறுபான்மை மக்கள் உயர்கல்வியில் வந்து இந்த 10 வருஷத்தை அதிகமாக படிக்கிறதுக்காங்கன்னு ஒரு டேட்டா சொல்லுதே. எது நியாயம்? எப்படி இருக்கணும் இந்த தேசம்? சீஃப் மினிஸ்டர் திரு நரேந்திர modi அவர்கள் முதல் முறை பதவியேற்றப்ப பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, நீங்கள் சிறுபான்மை மக்களுக்கு என்னெல்லாம் நலத்திட்டங்கள் வச்சிருக்கீங்கன்னு சொன்னாங்க. நான் அப்படிலாம் நலத்திட்டம் வச்சுக்கல, என் இந்திய மக்களுக்கு, குஜராத்தியர்களுக்கு, நான் பொதுவாக குஜராத்தை சார்ந்த மக்களுக்கு, குஜராத்திகளுக்கு நான் பல்வேறு நலத்திட்டங்களை வச்சிருக்கேன், அதெல்லாம் செய்ய போறேன்னு சொன்னார். இப்படிப்பட்ட மனிதனை பார்த்து நீங்கள் வந்து மத துவேஷம் செய்கிறார் நீங்கள் வந்து குற்றம் சாட்டினீங்கன்னா இதை விட காமெடி கூத்து எதுவுமே இல்லை சார். நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாரு? மதச்சார்பின்மை, மதச்சார்பற்ற தன்மை, நான் மதச்சார்பற்ற கூட்டணி அமைக்கிறேன் அப்படிலாம் புருடா விட்டுட்டு இருக்காருல்ல, பொய் சொல்லிட்டு இருக்காருல்ல. ஒரு ஹிந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றாரா சார்? தமிழர்கள் கொண்டாடக்கூடிய எந்த இந்து பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறார். கேரளாக்காரங்க கும்பிடுற, மலையாளிகள் கும்பிடுற ஓணத்துக்கு வாழ்த்து சொல்றார், தெலுங்குக்காரர்கள் கொண்டாடக்கூடிய வருஷ பரப்புக்கு வாழ்த்து சொல்றார். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார். இது மதச்சார்பின்மைங்கிறாரு. இதை மக்கள் ஒரு கூட்டம், பைத்திய கூட்டம் நம்பிக்கிட்டு இருக்கு. இந்த நம்பிக்கையை தகர்க்கணும். இது போன்ற போலி மதச்சார்பின்மை பேசக்கூடியவர்களை இந்த அரசியல் களத்திலிருந்து விரட்டணும். மதம், நீ இஸ்லாமியனாயிரு, நீ கிறிஸ்தவனாகிரு, நீ பார்சியாகிரு, நீ புத்திஸ்டாகிரு, நீ சீக்கியராக இரு, நீ ஹிந்துவாக இரு, ஆனால் இந்தியனாயிரு அப்படிங்கிறது BJP. நீ இஸ்லாமியனாக இருந்தால் இஸ்லாமிய வெறியோடு இரு, நீ கிறிஸ்தவனாக இருந்தால் நீ கிறிஸ்துவ வெறியோடு இரு, நீ சீக்கியனாக இருந்தால் காலிஸ்தான் தீவிரவாதியாக இரு அப்படின்னு சொல்லுது Congress. அதுக்கு துணை போகுது திமுக. இந்த இடஒதுக்கீடு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் மத ரீதியாக கொடுத்தா அது மாற்றத்துக்கு உட்பட்டது. அதனால் பல்வேறு பிரச்சனைகள் உருவாகும். அந்த இடஒதுக்கீட்டை பங்களாதேசிகளும் ரோஹிங்கியாக்களும் அனுபவிப்பார்கள். சக இந்திய இஸ்லாமியனுக்கு கிடைக்காது. சக இந்திய இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மையினுடைய நன்மைகளை கொடுத்து அவர்கள் வாழ்க்கை தரம் உயர்வதற்காக 2014 முதல் இந்த 2024 வரை பல்வேறு திட்டங்களை கொடுத்து பல லட்சம் கோடிகளை அதற்கு நிதியாக கொடுத்து அவர்கள் வாழ்க்கை முன்னேறுவதற்கு மிகச்சிறந்த காரியங்களை திரு நரேந்திர modi அவர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. இதே போலலாம் திட்டங்கள் இருக்கு. இதே போல நீங்க உயர்கல்வி போறீங்கன்னா அதுக்கான ஃபண்டு இருக்குது, அதுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்குது. நீங்க வெளிநாடுல போய் படிக்கணும்னு சொன்னா அதுக்கு தனியாக ஃபண்டு கொடுக்குது மத்திய அரசு அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமிய கட்சிகளை நடத்தக்கூடிய இஸ்லாமியர்கள் பாதுகாவலன் என்று கூறிக்கொண்டு இஸ்லாமிய மக்களுக்காக கட்சி நடத்தக்கூடிய எவராச்சும் இதெல்லாம் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தியிருக்காங்களா அந்த மக்களுக்கு, அந்த இஸ்லாமிய மக்களுக்கு? எப்பா நீ கைத்தொழில் பண்ணால் உனக்கு இந்த விஷயத்தை சிறுபான்மையினர் ஃபண்டுலேருந்து உங்களுக்கு பணம் தராங்க. உன் புள்ள வந்து எம்எஸ்சி போகிறான், பிஹெச்டி பண்ணுறான், எம்ஃபில் பண்ணுறான்னா அதுக்கு இவ்வளோ ரூபா நிதி உதவி செய்யுது, அதனுடைய கண்டிஷன் இதுதான், இதுதான் மேட்ரு, இதுக்கு நீ அப்ளை பண்ணுங்க அப்படின்னு ஜமாத் கூடி செய்கிறாங்களா? ஜமாத்து கூடி இதெல்லாம் சார் இளைஞர்களுக்கு சொல்லி தரணும். ஜமாத்து கூடி அந்த இஸ்லாமியர்களுக்கு இதெல்லாம் சார் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். இப்போ அரசாங்கம் பணம் கொடுக்குது, அரசாங்கம் ஹெல்ப் பண்ணுது, அரசாங்கம் திட்டம் தீட்டி வச்சிருக்குது, இவ்வளோ திட்டங்கள் நமக்கு இருக்குது. இந்த திட்டங்களை பயன்படுத்தி நமது இளைஞர்கள் பொருளாதார சமூக ரீதியில் நம்ம வந்து பெரிய ஆளாக வரணும். அது சிறுபான்மைங்கிறதுனால நமக்கு இவ்வளவு சலுகைகள் இருக்குது, இந்த சலுகைகளை நீங்கள் முறையாக பயன்படுத்தணும்னு எங்கேயாச்சும் எந்த ஜமாத்திலேயாச்சும் யாராச்சும் ஒருத்தங்க விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காங்களா? ஏதாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜமாத்து கூடி என்ன பண்றாங்க? இன்ஸ்டன்ட் முத்தலாக்குக்கு தடை பண்ணா அதுக்கு எதிர்த்து நிற்பாங்க. வெளிநாட்டுக்காரங்க பாதிக்கப்பட்டு போய் வந்திருக்கிற ஒரு 6 குடியுரிமை கொடுக்குறோம் அப்படின்னு சிறப்பு சட்டம் கொண்டு வந்தால் அது இந்திய இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு போராடுறாங்க.
என்ஆர்சி கொண்டு வந்தால் இந்திய இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு போராடுறாங்க. இந்தியர்களுக்கு யாருக்குமே எந்த பாதிப்பும் இல்லாமல் இந்த ஊடுருவல் செய்து சட்டத்துக்கு புறம்பாக குடியேறிய மக்களை நாம் இங்கிருந்து வெளியேற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஏனென்றால் இந்திய மக்களுக்காக தான் நம்ம உழைக்க முடியும், பங்களாதேஷுக்காக நம்ம உழைக்க முடியாது. அவன் எனக்கு தனி நாடு கொடுன்னு வாங்கிட்டு போயிட்டான். அவன் தனி அரசாங்கம் வச்சிருக்கான், தனியாக பிரதம மந்திரி இருக்காங்க, தனியாக அவங்களுக்கு சட்டத்திட்டங்கள் இருக்குது, தனியாக கான்ஸ்டியூஷன் இருக்குது, எல்லாமே அவங்களுக்கு தனித்தனியாக இருக்குது. அங்கேருந்து ஊடுருவி வந்துடுவான். அவனுக்கு சேர்த்து நம்ம உழைக்கணுமா? நீங்கள் நானும் அவனுக்கு சேர்த்து நீங்கள் நானும் வரி கட்டணுமா சார்? ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு கொள்கையை வச்சுருக்கு சார். இப்போ ஐரோப்பியன் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா, கனடாலாம் பார்த்தீங்கன்னாக்கா அகதி அப்படின்னு சொல்லிட்டா போய் அந்த ஊரில் போய் குடியிருந்துக்கலாம், பெரிய கேள்வி கிடையாது. அதனால தான் சிலோன் தமிழர்கள் பெருவாரியாக போய் அந்த நாடுகளில் குடியேறியிருக்காங்க. லண்டனில், ஐரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாத்துலேயுமே பெருமளவு வந்து இலங்கை தமிழர்கள் இருக்கிறதுக்கு காரணம், நாங்கள் அகதிகள், எங்கள் நாட்டில் போர் நடக்குது, நான் அகதியாக வந்துட்டோம்னு சொன்னால் அந்த கண்ட்ரி ஏற்றுக்கும், அந்த கண்ட்ரி குடியுரிமை கொடுத்துரும், அந்த கண்ட்ரியில் இவங்க பிஸ்னஸ் பண்ணலாம், வேலை செய்யலாம், சம்பாதிக்கலாம். அப்படி அவங்கவுங்களுக்கு ஒரு வெளியுறவு கொள்கை இருக்குது. அதை செய்த பிரிட்டன் இன்னைக்கு இஸ்லாமிய பாப்புலேஷன் அதிகமாகி அவங்களுடைய போராட்டங்கள் வெடிக்கிறதுனால அவங்கள கட்டுப்படுத்த திணறிக்கிட்டு இருக்காங்களே சார். எங்கெல்லாம் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்களோ அங்கு அத்தனை சமூக மக்களும் அத்தனை மதத்தை சார்ந்தவர்களும் பாதுகாப்பாக இருப்பாங்க. இந்த உலகத்திலேயே நான் இஸ்லாமிக் கண்ட்ரியில் அதிக பாப்புலேஷன் கொண்ட ஒரு மாபெரும் தேசம் இந்தியா தான். இங்கே உள்ள இந்தியர்கள் தான் சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் அனைத்து உரிமைகளையும் பெற்று நல்வாழ்வு வாழ்கிறாங்க. சும்மா இந்த Rahul Gandhi ஓட்டுக்காகவும் ஸ்டாலின் போன்ற தலைவர்கள் ஓட்டுக்காகவும் நோட் பேசி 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 உங்களை மூளைச்சலவை செய்து உங்களை ஏதோ BJP ஒரு பூச்சாண்டி போல உங்கள்கிட்ட சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையாக சிறுபான்மை மக்களுக்கு உழைக்கக்கூடிய ஒரே இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி தான். உண்மையான மதச்சார்பின்மையை கடைபிடிக்கக்கூடிய இயக்கமும் பாரதிய ஜனதா கட்சி தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இடைக்கால ஜாமீன் வெளிவந்திருக்கார் சார். அவர் கூறியிருக்கார், இந்திய கூட்டணியில் அமைத்து பாஜக ஊழலை வெளியில் கொண்டு வருவதாக கூறியிருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
சாத்தான் வேதம் ஓதுது. நீ கைதாகி உள்ளே போனதே ஊழல் வழக்கில் தான். அது எது மக்களை குடிக்க வச்சு அந்த குடிக்க வைக்கிறதுக்கு வயது வரம்பை தளர்த்தி விற்கிற நேரத்தை அதிகப்படுத்தி ஒரு மாதிரியாக மது உற்பத்தி செய்யக்கூடிய முதலாளிகளுக்கு சௌரியத்தை செஞ்சு கொடுத்து அதன் மூலியமாக நீ பணம் ஈட்டினாய், 2 மாநிலங்களில் தேர்தலை சந்தித்தாய் தான் உன் மேலே வழக்கு இருக்குது. எனக்கு ஒரு விஷயம், நீதிமன்ற நடவடிக்கைகள் மேலே எனக்கு வந்து மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது.
அவர் ஜாமீனே கேட்கல, பர்மனன்ட் ஜாமீனும் கேட்கல, இடைக்கால ஜாமீனும் கேட்கல. அவர் கேட்டது இது பொய் வழக்கு, இந்த வழக்கை குவாஸ் பண்ணுங்கன்னு கேட்கிறார். அவர் பிரேயரு இந்த வழக்கை ஸ்குவாஸ் பண்ணுங்க, தள்ளுபடி பண்ணுங்க, இது பொய் வழக்கு. இதுதான் அரவிந்த் கெஜ்ரிவாலோட பிரேயர் சுப்ரீம் கோர்ட்டில். அந்த பிரேயருக்கு தான் வாத பிரதிவாதங்கள் நடக்கணும். ஸ்குவாஸ் பண்ணணும், பண்ணக்கூடாது, பண்ணணுமா வேண்டாமாங்கிறத நீதியரசர்கள் முடிவு பண்ணணும். இவங்க கொடுக்குற ஆதாரங்கள், இவங்க கொடுக்குற டிஃபென்ஸ் தரப்பு தரப்பும் அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பும் கொடுக்கக்கூடிய ஆவணங்களின் அடிப்படையில் இந்த வழக்கை தள்ளுபடி செய்வதா வேண்டாமா, இல்லை தொடர்ந்து நடத்த வேண்டுமா என்பதை தீர்மானிக்க தான் இந்த வழக்கு. அந்த வழக்கில் எப்படி ஜாமீன் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியலையே. அந்த வழக்கில் எப்படி ஜாமீன் கொடுக்குறாங்க? ஊழலை ஒழிக்கக்கூடிய இயக்கமாக அண்ணா ஹசாரேயோட சேர்ந்துக்கிட்டு பல்வேறு போராட்டங்களை டெல்லியில் நடத்தி Congress எதிர்க்கான மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்து அங்கே Congress ஐ டெல்லியில் அழித்து ஒழிச்சு, பஞ்சாபில் Congress ஐ அழித்து ஒழிச்சிட்டு இன்றைக்கி அதே Congress ஓட கூட்டணி வச்சுக்கிட்டு அணி ஊழலை ஒழிக்க போகிறேன்னு சொல்கிறேன்.